கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய காலை வேளையில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீத புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனம். கர்த்தருக்கு பயந்து அவரது கிருபைக்கு காத்திருக்கிறவன் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். இந்த காலை வேளையில சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்று, கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் உங்கள் மேல பிரியமாயிருக்கிறார். அவர் பிரியமாயிருக்கிறார். உங்க எல்லார் மேலும் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். உண்மையாகவே வேதத்தில் வாசிக்கிறோம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வேத வார்த்தை, இந்த பூமியில ஒருவரும் கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல என்று சொல்லி பிதாவானவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பி தம்முடைய பிரியத்தை இந்த உலகத்துல வெளிப்படுத்தியிருக்கிறார். தன்னுடைய குமாரனையே அனுப்பி தனது அன்பை பிரியத்தை உங்கள் மேலே வெளிப்படுத்தியிருக்கிறார். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் மேலே பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் உங்கள் பிள்ளைகள் மேலே பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் மேலே பிரியமாயிருக்கிறார். உங்கள் குடும்பத்தின் மேலே பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அதனால கர்த்தருடைய கிருபை உங்கள் மேலே இருக்கட்டும். வேதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் நம்ம மேலே பிரியமாய் இருக்கிறதுனால் என்ன ஆசீர்வாதம் கிடைக்கிறது? கர்த்தர் நம்ம மேலே பிரியமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ம எல்லார் மேலும் பிரியமாய் இருக்கிறது இல்லை. நம்முடைய பிள்ளைகள் எல்லா பிள்ளைகள் மேலும் பிரியமாய் இருக்கிறது இல்லை. நமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகள் மேலே மாத்திரம் பிரியமாய் இருக்கிறோம். அல்லது நம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகள் மாத்திரம் பிள்ளைகள் மேல் மாத்திரம் தான் பிரியமாய் இருக்கிறோம். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்முடைய பிள்ளைகள் மேல் வர வேண்டும் என்றால் ஏதோ ஒன்றை நாம் எதிர்பார்க்கிறோம். இன்னைக்கு தெளிவாய் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உன் மேல பிரியமாய் இருக்கிறார். யார் மேல பிரியமாய் இருக்கிறார்? வேதத்தில் வாசிக்கிற, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிற மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். இந்த உலகத்துல ஒருங்களை ஒருத்தங்களை நாம நேசிக்க அல்லது ஒருத்தர் மேல நம்ம பிரியமாயிருக்க பல காரணங்கள் இருக்கும். இந்த காரணத்தை குறித்தும் போட்டிருக்கிறார். நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் பத்தாவது வசனம், அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார், வீரனுடைய கால்களில் பிரியப்படார். குதிரையினுடைய பலத்தின் மேல எல்லாருக்கும் விருப்பம் இருக்கும். வீரனுடைய கால்களின் மேல எல்லாருக்கும் விருப்பம் இருக்கும். ஞானம் உள்ளவர்களை பார்த்தா அவங்கள நம்மளை அறியாம அவங்க மேல ஒரு அட்ராக்ஷன், ஒரு விருப்பம் வரும். அழகானவர்களை பார்த்தா உங்களுக்கு விருப்பம் வரும். பலமுள்ளவர்களை பார்த்தால் உங்களுக்கு விருப்பம் வரும். வேதத்தில் வாசிக்கிறோம், இன்னும் குதிரையினுடைய பலத்தை பார்த்தால் நமக்கு விருப்பம் வரும். நம்மை விட வல்லமையா, நம்மை விட அழகா, நம்மளை விட கிருபை உள்ளவர்களாய், நம்மளை விட வித்தியாசமானவர்களாய் யார் மேல அவங்க மேல ஒரு விருப்பம் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, குதிரையினுடைய பலத்துல மனுஷனை போல கர்த்தர் விருப்பப்பட மாட்டார். வீரருடைய கால்கள் மனிதன் பிரியப்படுவது போல விருப்பப்பட மாட்டார். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிற மேல் இந்த அதிகாலை வேளையில கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். ஆண்டவருக்கு பயந்து அவர் கிருபைக்கு எந்த மனுஷன் காத்திருக்கிறானோ அவன் மேலதான் கர்த்தருடைய பெரு கிருபை இருக்கும். ஒரு ரெண்டு காரியம் தான் எதிர்பார்க்கிறார். ஒண்ணு, நீங்க கர்த்தருக்கு பயப்படணும். இரண்டாவதாய் அவர் கிருபைக்கு காத்திருக்க வேண்டும். இது இரண்டு செஞ்சா கர்த்தர் நம்ம மேல பிரியமாயிருப்பார். ஒரு மனுஷனை போல ஒரு அட்ராக்ஷனான பொருளை மேல பிரியமாய் இருக்கிறவர் அல்ல, ஒரு பலத்தின் மேல பிரியமாய் இருக்கிறவர் அல்ல, வல்லமையின் மேல பிரியமாய் இருக்கிறவர் அல்ல, இன்னும் மனித சக்திகள் மேல பிரியமாய் இருக்கிறவர் அல்ல. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்க மேல தேவன் பிரியமாயிருக்கிறார். உங்க வாழ்க்கையில தேவன் பிரியமாயிருக்கிறார். உங்க குடும்பத்தின் மேல இயேசு பிரியமாயிருக்கிறார். உங்க பிள்ளைகள் மேல கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். கர்த்தர் பிரியமாயிருக்க இரண்டு காரணங்கள் உண்டு வேதத்துல. ஒன்று, அவருக்கு பயப்படுகிற மேல். இரண்டாவதாய் அவர் கிருபைக்கு காத்திருக்கிற மேல். நீங்க பயப்படணும், அவர் கிருபைக்கு காத்திருக்கணும். வேதத்துல வாசிக்கிறோம், அவருக்கு பயப்படுவது என்பது என்னன்னா கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடப்பது. கர்த்தருக்கு பயப்படுறேன், கர்த்தருக்கு பயப்படுறேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவருக்கு பயந்து அவர் வழிகளில் நடப்பதுக்கு பேரு தான் கர்த்தருக்கு பயப்படுவது. இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு வழிகளிலே நம்ம நடக்கும்போது கர்த்தர் நம்ம மேல பிரியமாயிருக்கிறார். நம்ம மேல பிரியமாயிருக்கிறார். நம்முடைய பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது. நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். பிள்ளைகளின் பிள்ளைகளை வாழ்வை காண்கிற ஆசீர்வாதத்தை தருகிறார். எருசலேமின் வாழ்வை ஆசீர்வாதத்தை காண செய்கிறார். சியோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் தான் நடக்கணும். உங்க வழியில நடக்கக்கூடாது. கர்த்தருடைய வழியில நடக்கும்போது உங்கள் மேல அவர் பிரியமாயிருக்கிறார். உங்கள் மேல அவர் ஆசையாயிருக்கிறார். உங்கள் மேல தேவன் விருப்பமாயிருக்கிறார். அவருடைய பிரியம் உங்கள் மேல இந்த அதிகாலையில இருக்கும். கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோம். வேதத்தை வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதலை குறித்து துன்மார்க்குடைய சங்கீதம் ஒன்று, துன்மார்க்குடைய ஆலோசனை படாமலும் பாவியின் வழியிலே நிற்காமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும் என்று வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். துன்மார்க்கரை விட்டு விலகணும், பரியாசக்காரனை விட்டு விலகணும், இன்னும் அக்கிரமக்காரர்களை விட்டு விலகணும், துன்மார்க்க காரியங்களை விட்டு விலகணும். தாவீது சொல்லுகிறான் இருபத்தி ஒன்றாம் சங்கீதத்தில் கர்த்தருக்கு பயந்து நடப்பதை குறித்து, அவன் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பது. ஆண்டவருடைய வழியில நடக்கிறது என்பது பரிசுத்தமான பாதைகளில் அவர் வழியில நடக்கிறதுக்கு பேரு அவருக்கு பயப்படுகிற பயம். சில காரியங்களை அவருக்கு விருப்பமில்லாத சில காரியங்களை விட்டு விலகுது அவருக்கு பயப்படுகிற பயம். சபையில நிலைத்திருக்கிறது அவருக்கு பயப்படுகிற பயம். பாவத்துக்கு விட்டு விலகிறது அவருக்கு பயப்படுகிற பயம். இன்னும் தாவீது சொல்லுகிறார், உங்களுடைய கண்களுக்கு முன்பதாக பொல்லாப்பானதை செய்யும். கர்த்தர் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேரு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஆண்டவர் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு பயந்தா இந்த காலை வேளையில, இந்த அதிகாலை வேளையில கர்த்தர் உங்கள் மேல பிரியமாயிருக்கிறார். இந்த நாளிலே இரண்டாவது, அவர் கிருபைக்கு காத்திருக்க வேண்டும். அவர் கிருபைக்கு நீங்க காத்திருக்க வேண்டும். வேதத்தில் வாசிக்கிறோம், அதிகாலையிலே தேடுகிறவர் தேவனை கண்டடைகிறார்கள்.
அதிகாலையிலே அவருடைய கிருபை நமக்கு கிடைக்கிறது. அந்த அதிகாலைக்கு நம்ம காத்திருக்கணும். தாவீது சொல்லுகிறான், ஜாமக்காரனை போல எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரனை பார்க்கிறோம். என் ஆத்துமா அதிகமாய் ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. நல்லா கவனிக்கணும். கிருபைக்கு காத்திருக்கிறோம். நம்ம நிறைய விண்ணப்பத்துக்கு காத்திருக்கிறோம், அநேக வேண்டுதலுக்கு காத்திருக்கிறோம், அநேக அதிசயம் நம்ம நான் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு மிராக்கள் நடக்கும் நான் காத்திருக்கிறோம். நான் காத்திருக்கிறேன், எல்லாரும் காத்திருக்கிறீங்க. ஆனால் அதை பத்தி சொல்லலை, தமது கிருபைக்கு காத்திருக்கிறார். அதன் அர்த்தம் என்ன? இரவு முழுவதும் அவருடைய கிருபைக்கு நல்லா உறங்கி கொண்டிருக்கும் போதே நான் காலையில் அவரை பார்க்கணும், ஏன்னா அந்த காலையில் நான் கிருபையை வாங்கணும். அவன் சொல்றான், எப்பொழுது விடியும் விடியும் விடியுன்னு காத்திருக்கிறான். இரவிலும் தளராமல் அவன் கைகள் விரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கிருபைக்கு அதிகாலை எப்போ விடியும்னு காத்திருக்கும் போது அந்த கிருபையை நம்ம கர்த்தர் கொடுக்கிறார். கிருபைக்காக நம்ம காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் கிருபைக்காய் காத்திருக்க வேண்டும். அதிகாலையில கிருபைக்காய் காத்திருக்க வேண்டும். அந்த கிருபை தான் நம்மை நிர்மூலமாகாமல் வைத்திருக்கிறது. அந்த கிருபை தான் நம்ம அழிந்து போகாமல் வைத்திருக்கிறது. இரண்டு காரியம். ஒன்று, கர்த்தருக்கு பயப்படுதல். இரண்டாவது, அவர் கிருபைக்கு காத்திருக்கும் மேல கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். இந்த நாளில கர்த்தர் உங்க மேல பிரியமாயிருக்கிறார், அதிசயங்களை செய்வார். கர்த்தர் ஒருவன் மேல பிரியமாயிருந்தார், கர்த்தர் ஒரு குடும்பத்தின் மேல பிரியமாயிருந்தார், கர்த்தர் ஒரு சகோதர சகோதரின் மேல பிரியமாயிருந்தார், யார் மேல கர்த்தர் பிரியமாயிருந்தால் அவர் அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருந்த அன்னைக்கு என்ன ஆசீர்வாதம் அப்படின்னு போட்டிருக்கு. நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதத்துல அவர் மூன்றாம் வசனத்துல இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருந்தா என்ன தெரியுமா செய்வாரு? நம்முடைய இருதயம் எவ்வளவு நொறுங்குண்டு போனாலும் தேவன் அதை குணமாக்குவார். எந்த விஷயத்துல நீங்க நொறுக்கப்பட்டிருந்தாலும் இந்த கால வேளையில, எந்த துன்பத்துல நீங்க நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டே இருந்தாலும், உங்க இருதயமே உடைஞ்சிருச்சு, இனி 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 சமாதானத்துக்கோ என் வாழ்க்கை திடமா இருக்கிறதுக்கோ நான் பலமா இருக்கிறதுக்கோ வாய்ப்பு இல்லை நீங்க சொன்னாலும், இருதயம் நொறுங்குண்ட உங்களை குணமாக்கி உங்கள் காயங்களை கட்டுவார். ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்கள் மேல பிரியமாய் இருக்கிறார். நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம், அதே சங்கீதத்துல பதிமூணாம் வசனத்தை வாசினா, உங்க வாசல்களின் தாழ்பார்களை பலப்படுத்துவார். இரண்டாவது, உங்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறதுனால உங்கள் வாசல்களின் தாழ்பால்கள் பலப்படுத்தப்படணும். எந்த சத்துரு உட்புகுதலும் புடிப்புகுதலும் உன் வீட்டுக்குள்ள இருக்காது. உன் வாசல் தாழ்பால்கள் பலப்பட்டிருக்கும். ஏன்னா சேனைகளை கர்த்தர் வாசல்ல இருக்கிறார். உன் வாசலின் மேல் ஆட்டுக்குட்டின் ரத்தம் இருக்குது, அது பலப்படுத்தப்பட்டு இஸ்ரவேலுடைய வாசஸ்தலத்துல ஆட்டுக்குட்டி ரத்தம் இருந்ததினால உன் பாதாளத்தின் வாசல்கள், மனித வல்லமைகள், பொல்லாத சங்காரங்கள் எதுவுமே உள்ள பிரவேசிக்கல. ரத்தத்தை நிலைக்காசல பூ பூசி வாசலை பலப்படுத்தி வச்சிருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களும் பலப்படுத்தி வைங்கன்னு சொல்லிட்டார், ஆட்டுக்குட்டி ரத்தத்தை தெளிங்கன்னு. இன்னைக்கு இரண்டாவதாய் உங்கள் வாசல்களின் தாழ்பார்களை, உங்க குடும்பத்தினுடைய வாசல்களின் தாழ்பார்களை இயேசு பலப்படுத்துவார். மூன்றாவது, உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். உங்க பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க நீங்க கர்த்தருக்கு பயந்து நடந்தா, நீங்க கர்த்தர் கிருபைக்கு காத்திருந்தா, கர்த்தர் உங்க மேல பிரியமா இருந்தா உங்க பிள்ளைகளை நிச்சயமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த அதிகால வேளையில கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. கர்த்தர் உங்கள் மேல பிரியமாய் இருக்கிறார். அவர் பிரியமாய் இருக்க வேண்டும் என்றால் பயந்து நடங்கள், அவர் கிருபைக்கு காத்திருங்கள். அப்படி செய்தால் எப்படிப்பட்ட பிரியம் என்றால், மீண்டும் சொல்லி முடிக்கிறேன், உங்கள் இருதயம் நொறுக்கப்பட்டிருந்தாலும் அதை குணமாக்கி காயங்கட்டுவார். உங்க வாசல்களின் தாழ்பாள்கள் பலப்படுத்தப்படும், பாதுகாக்கப்படும். இனி உன் குடும்பத்துல பொல்லாத அழிவும் நாசமும் கேட்கப்பட மாட்டாது. மூன்றாவதாய் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்க மேல பிரியமாயிருந்தால் உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் கொடுத்தது நல்ல வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய அதிகால வேளையில கிருபை நடத்தட்டும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பயந்து கிருபைக்கு காத்திருக்கும் இல்லை, எங்க மேல பிரியமாயிருக்கிறீரப்பா. பிரியமாயிருந்தாதான் எங்க இருதயத்தின் வேதனைகள் மன உளைச்சல்கள் மாறும். பிரியமாய் நீங்க இருந்தாதான் எங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவோம். பிரியமா இருந்தாதான் எங்களுக்கு பாதுகாப்பு. எல்லாத்தையும் கொடுத்து நடத்துங்க. இந்த புதிய நாள் புதிய ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ரத்தத்தினால் வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.